ಹಾಯ್ ಗಾಯ್ಸ್ ನನ್ನ ಚಾನಲ್ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನೋಕ್ರೆ ಅಂತ ಹ್ಯಾಂಗೆ ಲೈಕ್ ಆ್ಯಂಡ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಶೇರ್ ಕಮೆಂಟ್ ಹಾಕೋ ಮರಕಂಡ ಹಾಯ್ ಗಾಯ್ಸ್ ನನಗೆ ಹಿಂದತ್ತು ಸ್ಪೆಷಲ್ ಮತ್ತು ಇರೋ ರಾ ಚೆಂಗನ ಹುಡುಗಂತ ಮಾಡ್ಕೊಬೋರು ಫಸ್ಟಿಗೆ ಯೂಟ್ಯೂಬ್ ಇರ್ತಾರೆ ಅದಕ್ಕೆ ಯೂಟ್ಯೂಬ್ ಯಾರ ಕಾಣ್ತಿದೆ ಎಲ್ಲ ಗಾರ್ಲಿಕ್ಕೆ ಆಡೋದು டொமேட்டோ ஆனியன் பச்சைக்காய் மிளகோ எனக்கு எத்தனை வேணும் அதனோட மூணு முட்டை தக்காக்கி இல்லை இதில் சால்ட் ஆடாக்குறா சால்ட்டு யாரை இட விட்டீரா எத்தனை வேணும் அத்தனை நோக்கி விட்டீரான அதில் கொரோடி எங்குமாவோ என்ன வேணும் ஆடாக்கூட ஃபர்ஸ்ட்டு யார் எடுக்கிறான் ரெட் சில்லி பவுட்ரு பண்ணணும் இன்னொரு நம்ம அரிசி வச்ச மிளகு லாட்டில் ரெட் சில்லி பவுடரு லாட்டணும் டர்மாரிக் பவுடரு பண்ணி எடுத்து ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்து என்ன பண்ண சொல்லு யாரை தண்ணி தண்ணி தலைக்காரி ஆகும் சொன்னீங்க இல்லை ஆரத்தில் தண்ணி இப்படிங்க ரெட் செல் சளி பவுட்ருந்தி டொமோட்டோ காரெலாம் சால்ட் ஆய்ச்சாக்கி வாப்பஸ் ஆடக்குங்க நல்லா தைக்கொண்டிக்கு இல்லை அரியோ பண்ணுறோம் ஆரியோன் முட்டை மூணு முட்டை செல்லாயிரத்து மூடி அப்புறம் வச்சிக்கலாம் அது தயிச்சு ரெடி நேனல் ஃபஸ்ட் டைம் நோக்கிறோம் நான் தங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் ஐந் ரில்லாரும் ஷேர் பண்ணி அங்கேயும் சைட்ல உள்ளே பெல் ஐக்கன் ப்ரெஸ் ஆகிடுங்க